Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல சுவையான Pal Kozhukattai. இந்த Pal Kozhukattai ஆல்வேஸ் ஸ்பெஷலுங்க. Vinayagar Chathurthi க்கு மட்டும் இல்லை, Pal Kozhukattai பண்ணுனாவே அந்த டேவே ஸ்பெஷல். நல்ல Snacks டைமுக்கு Pal Kozhukattai பண்ணலாம், செம்ம ஸ்பெஷலாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. ஹெல்த்தியானதும் கூடங்க. ஏன்னா இங்கே நல்லா இந்த நாட்டு வெல்லம், தேங்காய் பாலெல்லாம் சேர்க்கிறதால நல்லா ஜம்முன்னு ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு அருமையான ஸ்வீட்டுங்க. மிஸ் பண்ணாமல் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம மாவு பிசைஞ்சிடலாங்க. இங்கே ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். நம்ம வீட்டில் பக்குவமாக அரைச்ச வச்ச மாவு அல்லது கடையில் வாங்கின மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். அடுத்ததாக இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய். நெய் சேர்க்கும் போது வாசனையும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்ல மாவும் நம்மளுக்கு சாஃப்டாக பிசைஞ்சிக்க முடியும். இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோங்க. நல்லா இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக கலந்ததுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கணும். கண்டிப்பாக சுடு தண்ணி தான் விட்டுக்கணும், அதாவது நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்துக்கணும். ஸோ அதனால் தண்ணி கொதிக்க வைக்கலாம். ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி சரியாக இருக்கும். இங்கே ஒரு 1/4 கப்பு தண்ணி அதிகமாக கொதிக்க வச்சுக்குவோம். ஏன்னா ஒரு சில சமயம் கடைகளில் நம்ம வாங்குகிற மாவு ட்ரையாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக தண்ணி தேவைப்படும். ஸோ அதனால் கொஞ்சம் அதிகமாக தண்ணி கொதிக்க வச்சுட்டு அந்த கொதிக்கிற தண்ணியை சேர்த்து தாங்க மாவு பிசைஞ்சுக்கணும். அதாவது சுடு தண்ணி கிடையாது, நல்ல பாயிலிங் வாட்டர் சேர்த்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கங்க. அதாவது மாவு கலந்து விடும்போது ஃபஸ்ட்டு கொஞ்சம் சொத சொதப்பாக தெரியணுங்க, கொஞ்சம் லூஸாக தெரியணும். ஆனால் ஆற ஆற கெட்டிப்பட்டுரும். ஸோ அந்த மாதிரி கலந்துக்கங்க. ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி சரியாக இருக்கும். பட் தேவைப்பட்டால் இன்னொரு 1-2 ஸ்பூன் அதிகம் தேவைப்படும், அந்த ட்ரைனஸை பொறுத்து. பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. ஈரக்கை வச்சு இப்படி நம்ம தொட்டு பார்க்கும்போது கையில் மாவு ஒட்டலை, கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. கொதிக்க வச்ச தண்ணியில் இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி மிச்சம் இருக்குது. பாருங்கள், மாவு இங்கே கரெக்டாக பக்குவமாக நம்ம கரண்டிலே அப்படியே பிசைஞ்சு விட்டுட்டோம். கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு மாவு கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி எடுத்துப்போம். பால் கொழுக்கட்டைக்கு கொஞ்சம் ஒரே மாதிரி சைஸில் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. அப்போ தான் ஈவனாக கரெக்டாக வெந்து வரும். இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவு எல்லாமே இப்படி உருட்டி உருட்டி எடுத்துக்கோங்க. ஒரே மாதிரி நம்ம கரெக்டாக பக்குவமாக மாவு பிசைஞ்சிருந்தா அழகாக உருண்டைகள் வருங்க. பாருங்கள், இந்த மாதிரி அழகாக வெள்ளை வெள்ளையர்னு இப்படி எல்லா உருண்டைகளும் உருட்டி எடுத்து வச்சாச்சு.
எனக்கு இந்த அளவுக்கு உருண்டைகள் கிடச்சிருக்கு. நடுவில் கொஞ்சம் ஒரு பெரிய சைஸ் உருண்டை, அதாவது ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் உருண்டை எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து என்ன பண்ணுறோன்னா ஒரு சின்ன கப்பில் போட்டு அதில் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கலந்து கரைச்சி வச்சுப்போம். இது கொழுக்கட்டைகள் வெந்ததுக்கப்புறம் அந்த திக்னஸ் கொடுக்கறக்கு வேண்டி இதை சேர்த்துக்குவோம். ஸோ இது இருக்கட்டுங்க. அடுத்தது பால் கொழுக்கட்டைக்கு தேங்காய் பால் தேவை. இப்போ தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நல்லா நிறச்சி அளந்து ஒரு ஃபுல் கப்புக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு இப்போ இதை சுத்தமாக வடித்து எடுத்துருவோம். நல்லா திக்கான தேங்காய் பால் கிடைக்கும். நல்லா இப்படி அழுத்தி அழுத்தி விட்டு புழிஞ்சு எடுத்துக்குவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 300 ml அளவுக்கு நல்ல திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்குறோம். இங்கே பால் கொழுக்கட்டைக்கு இனிப்புக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கிறோங்க. வெள்ளைக்கரைசல் சேர்த்துக்கிறோம். நல்லா நிறச்சி அளந்து ஒரு ஃபுல் கப்புக்கு துருவன வெல்லம் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் நல்லா தித்திப்பு சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னொரு கால் கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம். இது இனிப்பு அளவாக சரியாக இருக்கும். இப்போ இதில் ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விடுவாங்க. கொதிச்சா இந்த வெல்லம் வந்து கம்ப்ளீட்டாக கரைஞ்சிரும். வெல்லம் கரைஞ்சா மட்டும் போதும், பாகுப்பதமெல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம். ஜஸ்ட் கரைச்சி வடித்து எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. வெல்லம் கம்ப்ளீட்டாக கரைஞ்சிருச்சு. இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக ஆற விட்டுட்டு கம்ப்ளீட்டாக வடித்து எடுத்துருவோம். அவ்வளோதாங்க, வெள்ளைப்பாக்கு ரெடியாக இருக்குது. எல்லாமே ரெடி. இனி பால் கொழுக்கட்டை நம்ம டக்குன்னு பண்ணிடலாம். இங்கே நல்ல ஸ்டவ்வில் ஒரு வெங்கல கடாய் வச்சாச்சுங்க, அடிகனமான கடாய். இதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கணும். கண்டிப்பாக நல்லா பாயிலிங் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் மட்டுமே தான் நம்ம உருட்டி வச்சிருக்கிற அந்த சின்ன சின்ன உருண்டை கொழுக்கட்டைகளை நம்ம சேர்த்துக்கணுங்க. பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அந்த கொழுக்கட்டைகளை சேர்த்துக்கலாம். பட் ஒட்டுக்கா அப்படியே கொட்டி விடாமல் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து சுற்றிலும் போட்டு விடுங்க. ஒரே தடவையாக எல்லா உருண்டைகளும் கொட்டி விட்டால் கீழே போய் டக்குன்னு சத்துன்னு நின்றுக்கும், அதுக்கு பர்ஃபெக்டாக வெந்து வராது. ஸோ இது வந்து கரெக்டான ப்ரொசீஜர். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு விடுங்க. இப்போ நம்ம உருட்டி வச்சுருந்த எல்லா உருண்டைகளும் கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சுங்க. இது உடனே நம்ம கலந்து விடக்கூடாது, உருண்டைகள் உடஞ்சிரும். அப்படியே விட்டுறணும். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சு அந்த உருண்டைகளோட கலர் கொஞ்சம் மாறுங்க, நல்லா வெந்து வந்தது தெரியும். அதுக்கப்புறம் மட்டும்தான் நம்ம கலந்து விடணும். அது வரைக்கும் ஒரு மூடியை போட்டு விட்டுறலாம். கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி மூடியை வச்சுக்கோங்க, இல்லைன்னா பொங்கி வழியும்.
இப்படி நம்ம மூடி வச்சு வேக வைக்கும்போது கொஞ்சம் குயிக்காக வெந்துருங்க. ஒரு 4-5 நிமிஷத்துக்கு மேலேயே நல்லா மூடி வச்சு வேக வச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணுறோம். பாருங்கள், கலந்து விடும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டில் அழகாக அந்த உருண்டைகள் நல்லா வெந்திருக்கு. ஒரு 70-80% நல்லா வெந்ததுக்கப்புறம் மட்டும்தான் நம்ம அந்த வெள்ளைப்பாகு சேர்க்கணும். இப்போ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோங்க. நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ வெள்ளைப்பாகோடு சேர்ந்து கொஞ்சம் இந்த உருண்டைகள் வெந்து வரட்டுங்க. இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற அந்த அரிசி மாவை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். அரிசி மாவு சேர்த்த உடனே கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும் நம்மளுக்கு. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லாம் ஒன்று சேர்ந்து கொதிச்சு வரட்டும். பாருங்க, எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து கொதிச்சு கொஞ்சம் திக்காயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடியாக எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பால் சேர்க்கணும். கண்டிப்பாக ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காய் பால் கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். ஜஸ்ட் 1-2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். அருமையாக சுவையாக Pal Kozhukattai ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. இது ரொம்ப ஒரு அருமையான அத்தன்டிக்கான ஸ்வீட்டுங்க. இந்த Pal Kozhukattai செஞ்சாவே அந்த டேவே ஸ்பெஷலு. ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான Sweet. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான ரெசிபி தான். ஒரு சின்ன சின்ன ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணும்போது பர்ஃபெக்டான டேஸ்ட் இருக்குங்க. நல்ல கம கமன்னு அந்த வெள்ளைப்பாக்கு ஏலக்காய் வாசனை, அதோட அருமையாக அந்த சத்தான தேங்காய் பாலும் சேரும்போது வா, செம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்ட்டுங்க. அதுவும் அந்த சின்ன சின்ன கொழுக்கட்டைகளை அந்த தேங்காய் பாலோடு எடுத்து டேஸ்ட் பண்ணும்போது வா, செம்மையாக இருக்குங்க. இது ஒரு ஸ்பெஷலான Sweet, அத்தன்டிக்கான Sweet. மிஸ் பண்ணாமல் இந்த ப்ரொசீஜரில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க, திரும்ப திரும்ப செய்வீங்க. Vinayagar Chathurthi க்கு மட்டும் இல்லை, இது எல்லா ஸ்பெஷல் ஒகேஷன்ஸுக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த Sweet. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Kavitha Samayalarai subscribe பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.